சென்னை ஆலந்தூர் எம் கே என் சாலையில் பாஜகவினர் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்தினர். இதையறிந்த திமுகவினர் திரண்டு வந்து ஹிந்தி ஒழிக பாஜக ஒழிக என முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து போலீசார் திமுகவினரை தடுத்து நிறுத்திய நிலையில் போலீசாருக்கும் திமுகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
மதுபான கொள்முதல் தொடர்பாக புதிய வழக்கை பதிவு செய்ய அமலாக்கத்துறை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தற்பொழுது வரை டாஸ்மாக் அதிகாரிகள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த முப்பத்து ஐந்து வழக்குகளின் அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. தனியார் மதுபான ஆலைகளில் இருந்து டாஸ்மாக் கொள்முதல் கணக்கில் காண்பிக்காமல் நேரடியாக கடைகளுக்கும் தனியார் மதுபான விடுதிகளுக்கும் விநியோகம்.
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
செய்ததாகவும் பல கோடி ரூபாய் கலால் வரி செலுத்தாமல் விற்பனை நடந்திருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதன் மூலம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்தால் வழக்கு பதிவு செய்ய திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாக்கோட்டையில் உள்ள தனியார் மதுபான ஆலையில் முப்பது மணி நேரத்திற்கு மேலாக அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. இங்கிலாந்து டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மதுபானங்கள் அனுப்பியதில் பல்வேறு முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டதால் நிர்வாகிகள் மற்றும் அதிகாரிகளிடம் கிடுக்கிப்பிடி விசாரணை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாவது நாளாக நடைபெற்ற சோதனை இரவிலும் நீடித்தது.